வணக்கம் சார். சாத்தானின் தந்திரங்கள் என்று சொல்லி சில எபிசோட்ஸ் நம்ம உலகத்தை கலக்குகிறவர்கள் சேனல்ல நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கூட பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தொன்பது ஜூன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சென்னையில வானவில் சுயமரியாதை பேரணி இயக்கம், அதாவது எல்ஜிபிடிக்யூ உடைய பரேட் நடந்திருக்கு. அது ப்ரைட் பரேட்னு சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது பல வருஷமா நடக்குதுன்னு சொல்றாங்க. போன வருஷமும் நடந்துச்சு. அதே முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் ஐயாயிரம் நபர்கள் இதில் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த வருஷம் அது அப்படியே இன்க்ரீஸ் ஆகி டபுள் ஆகி டென் தௌசண்ட் ஆகியிருக்கு. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாங்களும் இருக்கோம் அப்படின்னு காமிக்கிறது கூட ஓகே, அதை ப்ரமோட் பண்றதும் அதை விளம்பரப்படுத்தி அதை சட்டமாக்கணும்னு சொல்றதும் அதே ஐடியாலஜியை மற்றவங்களுக்குள்ள திணிக்கிறதும் தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இங்கே பார்க்கப்படுது. இது எந்த அளவுக்கு சமுதாயத்திலும் அதிலும் கிறிஸ்தவ மக்களுக்குள்ளேயும் புதிய தலைமுறைகளுக்குள்ளேயும் வரும் வளர்ந்து வருகிற சந்ததியினருக்குள்ளேயும் எப்படி பாதிப்பை உண்டு பண்ணுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம்.
நித்திரை தெளிந்திடுவோம், காலத்தை அறிந்திடுவோம். நித்திரை தெளிந்திடுவோம், காலத்தை உணர்ந்திடுவோம். ஆகையால் அந்தகார செயல்களை தள்ளிவிட்டு ஆயுதம் தரித்துக் கொள்வோம். ஒளியின் ஆயுதம் தரித்துக் கொள்வோம். ஆயுதம் தரித்துக் கொள்வோம். ஒளியின் ஆயுதம் தரித்துக் கொள்வோம்.